கைஸ், தமிழ்நாடு அரசு மின்சாரத்துறைக்கு சொந்தமான, அதாச்சும் தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு இபி டிபார்ட்மெண்ட்டுக்கு சொந்தமான தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கார்ப்பரேஷன் லிமிடெட்லேருந்து இப்போ ஒரு நியூ ரெக்ரூட்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க கைஸ். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் இல்லாமல் டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ மூலமாக ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டு டைப்பில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஒரு கேட்டகரிக்கு ஒன் லேக் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு கேட்டகரிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேலரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபிஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் கைஸ், அதிலுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாக நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இதான் வந்து அஃபீஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கிங்க. இதில் சொல்லியிருக்கிற மாதிரி கரெக்டாக ஃபோட்டோ, உங்கள் name, father name, gender detail, address, phone number, email I D என்னென்ன கேட்டிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க, சென்ட் பண்ணிடுங்க. அண்ட் உங்களுக்கு இப்போ இதோட டீட்டெயில், அதாச்சும் என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குது, என்ன குவாலிஃபிகேஷன், என்ன சேலரின்றதை வந்து அதையுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ கைஸ், அட்ரஸ் வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ அட்ரஸ் மேலேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து செக்ரட்டரி கேட்டகரி, அதுக்கப்புறம் இன்டர்மீடியட் கேட்டகரி அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இந்த செக்ரட்டரி கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், ப்ளஸ் அதோட கம்பெனி செக்ரட்டரி ஏதாச்சும் ஐசிஎஸ்ஐயில் வந்து பார்த்திங்கன்னா வேலிட் மெம்பர்ஷிப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செகண்ட் கேட்டகரிக்கும் ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே ஓகே, பட் ஐசிஎஸ்ஐயில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ then இதோட கான்ட்ராக்ட் லெவல் வந்து கொடுத்துருக்காங்க. கான்ட்ராக்சுவல் கேட்டகரியில் தான் வந்து ஹையர் பண்ணுறாங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கேட்டகரிக்கு மினிமம் ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த கேட்டகரிக்கு மினிமம் த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க கைஸ், அதையுமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இதில் ஏஜை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் தேர்ட்டி இயர்ஸ்லேருந்து எலிஜிபிள், இதுக்கு வந்து மினிமம் டுவெண்ட்டி டூ இயர்ஸ்லேருந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் then இதோட சேலரியை பொறுத்த வரைக்கும் செக்ரட்டரிக்கு வந்து ஒன் லேக் வரைக்கும் பெர் மந்த்துக்கு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் பெர் மந்த்துக்கு வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே அப்ளிகேஷன் லிங்க்குமே கொடுத்துருக்காங்க கைஸ். ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் மொத்தமாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு எக்ஸாம் இல்லாமல் டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ மூலமாக தான் ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸுமே கிடையாது. தேர்டு ஏப்ரல் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you.